நீங்க நோட்டீஸ் பண்ணிருக்கீங்களா? நீங்க ஃபர்ஸ்ட் டைம் ஏதோ ஒரு விஷயம் கேக்குறீங்க, ஏதோ ஒரு விஷயம் பாக்குறீங்கன்னா அதுக்கு ரிலேட்டடான வேற ஒரு விஷயம் உங்களோட மெமரிக்கு வரும். இந்த லா டுவெண்ட்டி ஃபைவ் படிக்கிறப்ப எனக்கு மூணு விஷயங்கள் ஞாபகத்துக்கு வந்துச்சு. ஒன்னு ரஜினி சார், ரெண்டாவது கேஜிஎஃப் டூ மூவி, மூணாவது என்னோட ஃப்ரெண்டோட பர்சனல் ஸ்டோரி. வாங்க நம்ம அந்த மூணு விஷயத்தையும் எப்படி இந்த லா படிக்கிறப்ப எனக்கு கனெக்ட் ஆச்சு அப்படிங்கறத நான் உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்றேன். ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நான் ஸ்ரீதர். இன்னைக்கு நம்ம law twenty five from the book the forty eight laws of power பார்க்க போறோம். நீங்களே உங்களை ஒரு கொஸ்டின் கேளுங்க. உங்களுக்குன்னு ஒரு கேரக்டர் இருக்குது. அந்த கேரக்டர் உண்மையிலே உங்களோடதா, ஒரிஜினலாவே உங்களோட கேரக்டரா, இல்ல பேரண்ட்ஸ், சொசைட்டி, ஃப்ரெண்ட்ஸ் இவங்களால உருவான கேரக்டரா அப்படிங்கறத நீங்க உங்களை கேளுங்க. ஏன்னா முக்காவாசி கேரக்டர் நமக்குள்ள இருக்கிறது நம்மளோடதுன்னு நம்ம நினைச்சிட்டு இருக்கோம். ஆனா அது எல்லாமே வந்து மத்தவங்க கிட்ட இருந்து நமக்கு வந்த கேரக்டர். நமக்குள்ள இருக்கிற ஒரிஜினல் கேரக்டர் என்ன அப்படிங்கறத கண்டுபிடிக்கிறது தான் ஃபார்மோஸ்ட் இம்பார்ட்டன்ட் டாஸ்க். ரஜினி சாருக்கு அவருக்குள்ளுக்குள்ளே நேச்சுரலா ஸ்டைல் இருக்கு அப்படிங்கறத கண்டுபிடிச்சது பாலச்சந்தர் சார். அந்த மாதிரி உங்களுக்குள்ள என்ன கேரக்டர் இருக்கு, என்ன ஸ்பெஷல் ஸ்கில் இருக்குங்கிறத நீங்க தான் கண்டுபிடிக்கணும். Because வேற எந்த பாலச்சந்தர் சாரும் வந்து உங்களுக்கு ஹெல்ப் பண்ண மாட்டாங்க. ரஜினி சார் லக்கி, அதனால அவருக்கு ஒருத்தர் ஐடென்டிஃபை பண்ணி நீங்க இந்த மாதிரியே ஆக்டிங் பண்ணுங்க, இதுல இருந்து சேஞ்ச் ஆயிடாதீங்க அப்படின்னு கைட் பண்ணிருக்காங்க. பட் நமக்கு நம்ம தாங்க ஆர்டிஸ்ட். நம்ம எப்படி இருக்கணும், இந்த உலகம் நம்மளை எப்படி பார்க்கணும் அப்படிங்கறத நம்ம கான்சியஸா டிசைட் பண்ணிட்டு அதுக்கேத்த மாதிரி நம்மள நாமே செதுக்கணும். நம்ம கேரக்டர் மத்தவங்களால உருவாக்கப்பட்டது அப்படிங்கறத கண்டுபிடிக்கிறது தாங்க ரொம்ப பெரிய இம்பார்ட்டன்டான விஷயம். அதை நம்ம கண்டுபிடிச்சிட்டு மத்தவங்களோட இன்ஃபுளுன்ஸ் நம்ம மேல இல்லாம நம்ம எப்படி இருக்கணும் அப்படிங்கறத நம்ம கண்டுபிடிச்சு நம்ம நம்மள செதுக்கணும்னு வச்சுக்கோங்களேன், செம்மையான ஒரு பர்சன் ஆயிடுவோங்க. நீங்க கவனிச்சிருக்கலாம், சில பேர் ரொம்ப இன்னசென்ட்டா இருப்பாங்க, மனசுல இருக்கிறத அப்படியே ஓப்பனா சொல்லிடுவாங்க, எந்த ஒளிவு மறைவுமே இருக்காது. அந்த மாதிரி மக்கள் ஏதாவது சின்னதா யாராவது சொன்னா கூட ஹர்ட் ஆயிடுவாங்க. அவங்களெல்லாம் மக்கள் பெருசா இம்பார்ட்டன்ஸ் காட்டுறது இல்ல. நம்ம ஒரு விஷயம் புரிஞ்சுக்கணும், யாராவது ஒருத்தவங்க நம்ம முன்னாடி ஒரு தடவை ஃபர்ஸ்ட் டைம் அழுது இந்த மாதிரி ஒரு ப்ராப்ளம் இருக்குன்னு சொல்றாங்கன்னா இனிஷியலா நம்ம அதுக்கு இம்பார்ட்டன்ஸ் கொடுப்போம். ஏன்னா ஒருத்தவங்க அழுகுறாங்க. ஆனா அதையே அவங்க ஒரு ரொட்டீனா வச்சுக்கிட்டு ரொம்ப இன்னசென்ட்டா எல்லாத்துக்கும் அழுதுகிட்டு அவங்க என்ன ஹர்ட் பண்ணிட்டாங்க, இவங்க என்ன ஹர்ட் பண்ணிட்டாங்க அப்படின்னு நம்ம சொல்லிட்டு இருந்தோம்னா யாரும் உங்களுக்கு இம்பார்ட்டன்ஸ் காட்ட மாட்டாங்க. எல்லாருக்கும் வந்து ரொம்ப எதுக்கு உங்களை பத்தியே யோசிச்சுட்டு இருக்கீங்க அப்படின்னு மனசுக்குள்ள நினைப்பாங்க, ஆனா வெளியில சொல்ல மாட்டாங்க. நம்ம எல்லாருமே ஒரு செம்ம குட் ஆக்டரா இருக்கணும். அதாவது மனசுல நினைக்கிறத அப்படியே மூஞ்சிலேயோ வாயிலையோ சொல்லாம காட்டாம இருக்கணும். ஏன்னா ஒரு குட் ஆக்டர்னா சிச்சுவேஷனை அனலைஸ் பண்ணி அந்த இடத்துல எப்படி பேசணும், எப்படி நடந்துக்கணும் அப்படிங்கறத புரிஞ்சுக்கிட்டு அதுக்கேத்த மாதிரி தான் செய்வாங்க.
நீங்க ஒரு பவர்ஃபுல்லான பர்சனை நோட்டீஸ் பண்ணிருக்கீங்கன்னா அவங்க ரொம்ப எமோஷனலா இருக்கிறத வெளியில காட்ட மாட்டாங்க. ரொம்ப ஸ்ட்ராங்கா ரஃப் அண்ட் டஃபா இருக்கிற மாதிரி தான் காட்டியிருப்பாங்க. கேஜிஎஃப் டூ படம் ஸ்டார்டிங்ல இருந்து எண்டிங் வரைக்கும் ஃபுல் ஸ்பீட்ல போயிட்டே இருக்கும். பயங்கர சஸ்பென்ஸ், நம்மளால அந்த சீட்ல இருந்து நவுற முடியாத அளவுக்கு நம்மள டைரக்டர் வச்சிருந்தாரு. அதே மாதிரி தான் நம்மளோட லைஃபும் மத்தவங்களுக்கு இருக்கணும், சஸ்பென்ஸா இருக்கணும். நம்ம லைஃப் எந்த ஸ்பீட்ல போகணும் அப்படிங்கறத நம்ம டிசைட் பண்ணி அந்த ஸ்பீட்ல தான் மத்தவங்களையும் கூட்டிட்டு போகணும். அவங்களுக்கு நம்ம கூட இருக்கிறப்ப கேஜிஎஃப் டூ படத்துல ஸ்டார்டிங்ல இருந்து எண்டிங் வரைக்கும் எப்படி இருந்துச்சோ அந்த மாதிரி தான் அந்த ஃபீலிங் அவங்களுக்கு இருக்கணும். இது வந்து நம்ம எப்படி நடந்துக்கிறோம், எப்படி மிஸ்டீரியஸா இருக்கிறோம் அப்படிங்கறத வச்சுதான் எல்லாமே நடக்குது. பாஷா படத்துல ரஜினி சாரோட டயலாக் இது, நான் ஒரு தடவை சொன்னா நூறு தடவை சொன்ன மாதிரி. இந்த டயலாக இந்த டைமிங்லாம் பார்க்காம நான் ஒரு தடவை சொன்னா நூறு தடவை சொன்ன மாதிரி நல்லாவே இல்லை. இல்ல நம்ம லைஃபும் அப்படிதாங்க. நம்ம என்ன பண்றோம் அப்படிங்கிறது எவ்வளவு முக்கியமோ அதை எப்படி மத்தவங்களுக்கு ப்ரொஜெக்ட் பண்றோம் அப்படிங்கறதும் ரொம்ப முக்கியம். நீங்க இந்த உலகத்துல ஆக்டரா தான் இருந்தாகணும். நான் உண்மையா தான் இருப்பேன், மனசுல இருக்கிறத அப்படியே சொல்லுவேன்னா உங்களை பெருசா யாரும் இம்பார்ட்டன்ஸ் கொடுக்க மாட்டாங்க. இடத்துக்கு தகுந்த மாதிரி நம்மளோட டொனாலிட்டி, நம்மளோட எமோஷன்ஸ், நம்ம ரியாக்ஷன்ஸ் எல்லாத்தையும் மாத்திர ஒரு நல்ல ஆக்டரா நம்ம இருந்தாதான் இந்த உலகத்துல நம்ம ஒரு பவர்ஃபுல்லான பர்சனா வர முடியும். இப்ப என்னோட ஃப்ரெண்டோட ஸ்டோரிக்கு வரலாம். அவனுக்கு மேரேஜ் இஷ்யூஸ் போயிட்டு இருக்கு. அந்த பொண்ணு ஒரு நார்சிஸ்டிக் அண்ட் டாக்ஸிக் பர்சன். வீட்டுல இவரை வச்சு தாளிச்சு எடுத்துருவாங்களாம். ஆனா வெளியில பஞ்சாயத்துன்னு வரப்ப அப்படியே அழுது புலம்பி என்னால எதுவுமே பண்ண முடியல, பொண்ணா பிறந்தது ஒரு பாவம் அப்படின்னு நாடகமாடி அப்படியே இவன் ஷாக்ல இருப்பான், என்னடா நடக்குது இங்க, வீட்டுல வந்து அன்னியன் விக்ரம் மாதிரி இருந்துட்டு இங்க பஞ்சாயத்து அப்படின்னு வந்தா அம்பி விக்ரமா மாறிடுறாங்களே அப்படின்னு சொல்லிட்டு இவனுக்கு ஒண்ணுமே புரியாது. சோ இதெல்லாம் பாக்குற அந்த பஞ்சாயத்துக்கு வந்த மக்கள் பாவம் இந்த பொண்ணு உண்மையிலே பயங்கரமா கஷ்டப்படுறா அப்படின்னு நினைக்கிறாங்க. ஆனா ஆக்சுவலான ஸ்டோரியில பையன் தான் பயங்கரமா கஷ்டப்படுறான், அந்த பொண்ணு பயங்கரமா ஆக்டிங் ஸ்கில் எல்லாம் யூஸ் பண்ணி மத்தவங்கள நம்ப வச்சுட்டு இருக்காங்க. சோ நம்ம இந்த உலகத்துல இருக்கிறப்ப சிச்சுவேஷனுக்கு ஏத்த மாதிரி நம்ம நடந்துக்கணும், ஆக்டரா இருக்கணும். வித் this இந்த வீடியோ நான் முடிக்கிறேன். இந்த வீடியோ மூலமா நீங்க உங்களை புதுசா கிரியேட் பண்ண போறீங்க அப்படின்னா அது எப்படிப்பட்ட ஒரு நபரா இருக்கணும்னு ஆசைப்படுறீங்கிறத நீங்க முதல்ல டிசைட் பண்ணுங்க. அதை கமெண்ட் பாக்ஸ்ல சொல்லுங்க. நீங்க ஒரு விஷயத்தை டைப் பண்றப்ப அது உங்களோட சப்கான்சியஸ் மைண்ட்ல ரெஜிஸ்டர் ஆகும். அண்ட் இந்த வீடியோ மூலமா நீங்க என்ன கத்துக்கிட்டீங்க அப்படிங்கறதையும் ஷேர் பண்ணுங்க. இந்த வீடியோ யூஸ்ஃபுல்லா இருந்துச்சுன்னா please share it with people whom you care the most. நான் உங்களை அடுத்த லா டுவெண்ட்டி சிக்ஸ் படிச்சுட்டு எனக்கு என்ன புரிஞ்சுது அப்படிங்கறத நான் உங்களுக்கு ஷேர் பண்றேன். And as always, sharing is caring and take care. Bye.